ஈப்போ கராத்தே கிளப் ஈப்போ லெஜண்ட் ஏற்பாட்டில் இரண்டாவது ஆண்டாக இளையோர்களுக்கான கராத்தே போட்டி மிகவும் சிறப்பாக நடந்தேறியது. இப்போட்டியில் இம்முறை 500 மாணவர்கள் கலந்து கொண்டு மகத்தான ஆதரவை வழங்கியுள்ளனர் என்று இந்நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்த போது புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துல்சி மனோகரன் கூறினார். கடந்த 3 ஆண்டுகளாக இந்த ஈப்போ கராத்தே கிளப் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் அதிகமான மாணவர்களுக்கு தீவிர பயிற்சிகளை இந்த கராத்தே கிளப்பின் தலைவர் டாக்டர் யுகேந்திரன் தலைமையில் வழங்கப்பட்டு வருகிறது. இம்மாதிரியான விளையாட்டுப் போட்டிகளில் இளையோர்கள் தீவிரமாக ஈடுபடுவதால் தீய வழிகளுக்கு அவர்கள் செல்லாமல் இருக்க பேருதவியாக அமைகிறது. அத்துடன் இந்நாட்டிற்கு ஒரு சிறந்த விளையாட்டாளரை உருவாக்குவதோடு கல்வியிலும் அவர்கள் சிறந்து விளங்க முடியும் என்று அவர் நம்பிக்கையுடன் தெரிவித்தார். 2 நாட்களாக நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா, இந்தோனேஷியா கராத்தே போட்டியாளர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.